அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். அன்று சிவபெருமானை நினைத்து விரதம் இருக்கும் பக்தர்கள் அனைவரும் அவர்கள் நினைத்தது நடக்க சிவபெருமானை வேண்டுகிறேன். இன்று மகா சிவராத்திரி அன்று உங்கள் பூஜை அறையில் சிவபெருமானை நினைத்து காமாட்சி விளக்கினை ஏற்றி அதற்கு பூக்களால் அலங்காரம் செய்து ஓம் நமச்சிவாய என்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோவில் ஓம் நமச்சிவாயா மகா சிவராத்திரி என்று கமெண்ட் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இன்று சிவபெருமான் உங்களிடம் பேசவும் போகின்றார். அதை அமைதியாகவும் கவனமாகவும் இதை கேளுங்கள். ஏனென்றால் அவர் உங்களிடம் பேசப்போகிறார். யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்துள்ளது. இந்த காணொளி மூலம் அதை கேட்டு வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த மகா சிவராத்திரியின் புண்ணிய காலத்தில் உன் ஆன்மாவின் ஆழத்தில் நான் ஒலிக்கும் குரலை கேள். நீ தேடிக்கொண்டிருந்த அமைதி, நீ அலைந்து கொண்டிருந்த பாதையின் முடிவு, உனக்குள்ளேயே உறைந்திருக்கும் பேரொளி எல்லாம் நானே. உன் மூச்சுக்காற்றில் சோகம் என ஒலிப்பதை கவனித்தாயா? அதுவே நான் என்பதே அதன் பொருள். மகனே, மகளே, நீ ஏன் கலங்குகிறாய்? இந்த உலகம் ஒரு பெரும் கூத்து. நான் ஆடும் ஆனந்த தாண்டவத்தில் அணுக்கள் அசைகின்றன, அண்டங்கள் பிறக்கின்றன, மீண்டும் என்னுள்ளேயே ஒடுங்குகின்றன. நீ எதை இழந்து விட்டதாக கருதி வருந்துகிறாயோ அது உண்மையில் உன்னை விட்டு போகவில்லை. அதன் உருவம் மாறியிருக்கிறது, அல்லது அதன் தேவை உன் வாழ்க்கையில் முடிந்துவிட்டது. நான் எதை உன்னிடமிருந்து பறிக்கிறேனோ அதைவிடச் சிறந்த ஒன்றை உனக்கு தரவே நான் வழி செய்கிறேன் என்பதை தென்னமாக நம்பு. உடைந்த வளையல்களை மாற்றினால் ஒழிய புதிய வைரக் காப்புகளை உன்னால் அணிய முடியாதல்லவா? உன் உள்ளமே என் கோயில். அங்கே குப்பைகளைச் சேர்த்து வைக்காதே. கோபம், பொறாமை, வஞ்சகம், பழிவாங்கும் எண்ணம் என்ற அழுக்குகளை இந்த சிவராத்திரி ஞான நெருப்பில் பொசுக்கிவிடு. நீயும் நானும் வேறல்ல. உனக்குள் இருக்கும் அந்த நான் என்னும் சிறு அகந்தை விலகினால் அங்கே எஞ்சியிருப்பது நானே. நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் எனக்கு செய்யும் அர்ப்பணமாக இருக்கட்டும். நீ உண்ணும் உணவு எனக்கு இடும் ஆகுதி, நீ பேசும் பேச்சு எனக்கு செய்யும் அர்ச்சனை, நீ நடக்கும் நடை எனக்கு செய்யும் பிரகாரவலம். இப்படி நீ வாழத் தொடங்கிவிட்டால் உன் வாழ்வில் துயரம் ஏது? போராட்டங்கள் வரும்போது அஞ்சாதே. ஆழகால விஷம் வந்தபோது நான் அதை உண்டு மன்மதனுக்கும் தேவர்களுக்கும் வாழ்வளித்தேன். உன் வாழ்வின் நஞ்சையும் நான் ஏந்துவேன். ஆனால் நீ தளராமல் உன் தர்மத்தில் நில். கர்ம வினை உன்னை சூழ்ந்திருப்பதாக நீ உணர்ந்தால் என் நாமத்தைச் சொல். மந்திரங்களில் மேலானது சிவாயனம். அது உன் வினைகளை எரிக்கும் வல்லமை கொண்டது. ஒரு வில்வ இலையை என் மீது வைத்தால் போதும், நான் உன் 7 பிறவி பாவங்களையும் போக்குவேன் என்று நீ கேள்விப்பட்டிருப்பாய். அந்த வில்வம் என்பது உன் மனம்தான். மும்மலங்களாகிய ஆணவம், கன்மம், மாயை ஆகியவற்றை அந்த 3 இதழ் வில்வமாக என்னிடம் தந்துவிடு.
நான் உன்னை தூய்மைப்படுத்துகிறேன். இந்த இரவில் நீ விழித்திருப்பது வெறும் உறக்கத்தை தவிர்ப்பதற்காக மட்டுமல்ல, உன் அறியாமையிலிருந்து நீ விழித்துக் கொள்வதற்காக. ஓயாத சிந்தனைகள், தேவையற்ற பயங்கள், எதிர்காலத்தை பற்றிய கவலைகள், இவையே உன்னை சங்கிலியாய் பிணைத்திருக்கின்றன. அந்த சங்கிலிகளை உடைக்கவே நான் இன்று உன்னோடு இருக்கிறேன். என்னை பார், நான் சுடுகாட்டில் ஆடுபவன், சாம்பலை பூசிக்கொள்பவன். அதற்கு என்ன பொருள் தெரியுமா? இறுதியில் எல்லாம் சாம்பலாகும் என்பதுதான். எது அழியக்கூடியதோ அதன் மீது அளவுக்கதிகமான பற்று வைக்காதே. எது அழிவற்றதோ, எது எப்போதும் மாறாததோ அந்த பரம்பொருளான என்னை பிடித்துக்கொள். பிள்ளையே, பிறர் உன்னை தூற்றினாலும் போற்றினாலும் உன் சமநிலை குலையக்கூடாது. நான் எப்படி கங்கையை தலையில் தாங்கி அமைதியாக இருக்கிறேனோ அப்படியே நீயும் உன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த பழகு. அமைதிதான் மிகப்பெரிய சக்தி. ஆர்ப்பரிக்கும் கடலை விட ஆழமான அமைதி கொண்ட கடலே விலைமதிப்பற்ற முத்துக்களை தரும். நீ எங்கே தேடுகிறாய் என்னை? வெறும் கற்களிலும் செம்பிலுமா? இல்லை, நீ அன்போடு ஒருவருக்கு செய்யும் உதவியில் நான் இருக்கிறேன். பசித்தவனுக்கு தரும் ஒரு கவளம் உணவில் நான் இருக்கிறேன். உன் தாய் தந்தையரின் புன்னகையில் நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கை பயணம் கடினமாக தோன்றலாம். ஆனால் மேகம் கலைந்தால் சூரியன் தெரிவது போல் உன் மாயை விலகினால் என் பேரொளி உனக்கு புலப்படும். உனக்கு தேவையான அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். அவசரப்படாதே, சந்தேகப்படாதே. நான் உன்னை படைத்தவன், உன்னை காப்பவனும் நானே. நீ ஒருபோதும் வீழ்ந்துவிட மாட்டாய். நான் உன்னை கரம் பிடித்து தூக்குவேன். இவ்வுலகில் எதுவும் நிலையானது அல்ல. உன் உடலோ, உன் செல்வமோ, உன் அந்தஸ்தோ நிலையற்றவை. ஆனால் உன் ஆன்மா அழிவற்றது. அந்த ஆன்மாவே நான். நீ கடந்து வந்த பாதையை திரும்பிப்பார். எத்தனையோ முறை எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீ நினைத்த போது யாரோ ஒருவர் கை கொடுத்தார் அல்லவா? அந்த ஒருவன் நானே. தெரியாத உருவில் வந்து உன்னை காத்தவன் நானே. இப்போதும் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கைகளில் விழுகிறது. உன் வலியை நான் அறிவேன். உன் பாரங்களை என் பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக இரு. இந்த மகா சிவராத்திரியில் நான் உனக்கு தரும் உறுதிமொழி இதுதான். இனி உன் வாழ்வில் இருள் இருக்காது. நீ எங்கு சென்றாலும் என் அருள் நிழல் உன்னை பின்தொடரும். உன் சொற்களில் இனிமை பிறக்கும், உன் செயல்களில் வெற்றி கிடைக்கும், உன் சிந்தனையில் தெளிவு பிறக்கும். நீ வேண்டியது உனக்கு கிடைக்கும் என்று நான் சொல்லவில்லை. உனக்கு எது நன்மையோ அதை நான் தருவேன். அதுதான் உண்மையான அருள். எதற்கும் அஞ்சாதே, எதற்காகவும் ஏங்காதே. நீ தனி ஆள் அல்ல, உனக்குள் நான் இருக்கிறேன். அஞ்சேல் மகனே, அஞ்சேல் மகளே, இந்த உலகமே ஒரு நாடகம். அதில் நீ உனக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்தை சிறப்பாகச் செய். முடிவுகளை என்னிடம் விட்டுவிடு. நீ விதைக்கும் விதை நல்லதாக இருந்தால் அதன் பலன் நிச்சயமாக உன்னை வந்து சேரும்.
காலத்தின் சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் பகலும் இரவும் போல மாறி மாறி வரும். ஆனால் அந்த சக்கரத்தின் அச்சை போல நான் அசையாமல் இருக்கிறேன். நீ அந்த அச்சை பிடித்து கொண்டால் நீயும் அசைய மாட்டாய். பக்தி என்பது வெறும் சடங்கு அல்ல, அது ஒரு பிணைப்பு. அது உன் உயிருக்கும் என் உயிருக்குமான பாலம். அந்த பாலத்தில் பயமில்லாமல் நட. இனி உன் வாழ்க்கை ஒரு புது விடியலாக இருக்கட்டும். பழைய கசப்புகளை மறந்துவிடு. யாரையும் வெறுக்காதே. அன்பு ஒன்றே அனைத்தையும் வெல்லும் கருவி. நீ அன்பாக மாறும்போது நீயே சிவமாகிறாய். என்னை தேடி எங்கோ ஓடாதே, உன் இதயத் துடிப்பில் நான் இருக்கிறேன். நீ அமைதியாக அமர்ந்து உன்னை நீயே கவனித்தால் அங்கே என் நடனத்தை காண்பாய். நீயே சிவம், அன்பே சிவம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க மற்றும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.